கேட்கிறேன், இந்த முப்பது வருஷம் அல்லது ஐம்பது வருஷம் பெரியாருக்கு பின்னால தானே, அம்பேத்கருக்கு பின்னால தானே பெண்கள் இங்க படிக்க முடியுது? அதுக்கு முன்னாடி படிச்சாங்களா? உங்க அம்மா படிச்சாங்களா? உங்க பாட்டி படிச்சாங்களா? அதுக்கு முந்தைய காலத்துல பெண்கள் யாராவது படிச்சிருக்காங்களா? பெண்களுக்கு கல்வியை மறுத்தது யார்? பெண்களுக்கு சொத்துரிமையை மறுத்தது யார்? பெண்களுக்கு கருத்துரிமை பறித்தது யார்? பெண்களை வெறும் இச்சை பொருளாக்கியது யார்? பெண்களை வெறும் ஆண்களுக்கான பிள்ளை பெறும் எந்திரமாக்கியது யார்? இதையெல்லாம் தக்க வைக்கிறதுக்கு தான் பெண்களை வந்து மலருக்கு ஒப்பாக, நிலவுக்கு ஒப்பாக கவிதைகள் புனைந்தது, காப்பியங்கள் புனைந்தது. பெண்ணே பெண்ணை எண்ணி அவளே ஒரு பிரம்மையில் எப்போதும் இருக்கிற மாதிரி. அவ கூந்தல் அழகை பார்க்கறதும், உடை அழகை பார்க்கறதும், தன்னுடைய மூக்கு அழகை பார்க்கறதும், தன்னுடைய உடல் அழகை திரும்ப திரும்ப பார்ப்பதும், ஆண்களை எப்படி தன்னுடைய அழகை பார்க்க வைக்கக்கூடிய வகையில் தன்னை தயார்படுத்திக் கொள்வதும், இந்த ஒரு உளவியலை எது உருவாக்கியது? இன்றைக்கு மனு சட்டம் நடைமுறையில் இல்லாமல் இருக்கலாம், ஆனால் மனு சட்டம் ஏற்படுத்திய தாக்கம் இந்த நூற்றாண்டு வரையில் இருக்கிறதா இல்லையா? வேற எங்கேயாவது வெளிநாடுகள்ல வேற எந்த நாட்டிலாவது நீ ஏன் காலேஜ் போற, நீ ஏன் ஸ்கூலுக்கு போற, நீ ஏன் வேலைக்கு போற யாராவது கேட்கறாங்களா? திருமணம் செய்ய போகிற நேரத்தில் ஒரு பெண் குழந்தையின் விருப்பத்தை கேட்கிற உளவியல் இங்கே உண்டா? ஏமா நீ யாரை விரும்புற, உனக்கு ஏதாவது மனசுல இருக்கா, இவன் தாய் மாமன் இவனுக்கு கட்டி வைக்கலாம்னு நினைக்கிறேன், உனக்கு இவனை பிடிச்சிருக்கா அப்படின்னு எங்கேயாவது கேட்கறாங்களா? கல்லானாலும் கணவன், புல்லானாலும் புருஷன். இதை பெண்களே சொல்லக்கூடிய ஒரு உளவியல் இங்கே இருக்கிறது. பெரியார் சொன்னாரு, உனக்கு எதுக்கு கூந்தல்? புருஷங்காரன் நோஞ்சானா இருந்தாக்க நீ அவனை ஓங்கி ரெண்டு அடி அதிகமா அடிச்சிடக்கூடாது, அவனுக்கு லாவகமா கூந்தலை பிடிச்சிட்டு உன்னை அடிக்கிறது. பெரியார் சொன்னார், எதுக்கு உனக்கு மூக்குத்தி, நீ அவனை அடிக்க போற நேரத்தில் உன்னை அவன் ஓங்கி அடிச்சானா மூக்கில் பட்டா அதுக்கப்புறம் உன்னால திருப்பி அடிக்கவே முடியாது, அவ்வளவு வலி வலிக்கும். ஆம்பளைக்கு நாலு முழை வெட்டி, பொம்பளைக்கு ஏன் பதினாறு முழை சேலை? என்ன பதினாறு முழை சேலையில என்னத்தை நீ பாதுகாக்க போற? என்னத்துக்காக பதினாறு முழம்? பெரியார் கேட்டாருங்க, நான் கேட்கல. இதையும் கட் பண்ணி போட்டாங்க போடுவாங்க, இதையும் கட் பண்ணி போட்டாங்க போடுவாங்க. பெரியார் சொன்னார், ஏன்னா அவன் நோஞ்சா நோஞ்சானா இருந்தா கூட உன்னை விட மோசம் பல்லு விளக்காதவனா இருப்பான், நோஞ்சானா இருப்பான், சோம்பேறியா இருப்பான். பொம்பளை வந்து ஆம்பளை விட ஒரு அடி வேகமா நடக்கக்கூடாதான். அதுக்காக துணியை சுத்தி இது மாதிரி சுத்திட்டு அவன் மெல்ல அண்ணன் நடை நடக்கணுமா, அண்ணன் நடை. இதை நம்பி பெண்களும் அண்ணன் நடை மாதிரி நடந்து சொந்த நடை விட்டுறாங்க, ஆண்கள் பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக. அண்ணன் நடை நடந்தாதான் அழகு நடை அப்படின்னு இவங்களுக்கு ஒரு நம்பிக்கையை உருவாக்கி வச்சிருக்காங்க. அப்படி ஒரு சமூக உளவியல் கட்டமைக்கப்பட்டிருக்கு. ஆண்கள் முன்னால அண்ணன் நடை நடக்கணும்.